Personal wish.
அப்ப பர்சனல் விஷயம் எதுக்கு இந்த கொண்டு வரீங்க?
அப்ப நீங்க அங்க பேசும்போது என் பர்சனல் விஷ் பேசினா நீங்க பேசாதீங்க.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season இன்னைக்கான ப்ரோமோ ஒன் ரிலீஸ் ஆயிடுச்சு. காலையிலேயே பிக் பாஸ் எல்லாரும் லிவிங் ஹால்ல கூப்பிட்டு அசம்பிள் பண்றாப்ல. அதாவது இந்த ஹோட்டல் டாஸ்க் நடந்ததுல அதுல வந்து யார் ஒஸ்ட் பெஸ்ட்னு சூஸ் பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கதான் வந்து FJ, Diwakar, Amit இவங்க மூணு பேருக்கும் வந்து ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படுது. அதாவது திவாகர் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து FJ பத்தி சொல்லிட்டாரு போல ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ்ல. அதுக்கு நம்ம FJ வந்து நீ எதுக்கு அந்த மாதிரி சொன்னு ஏதோ கேட்கும்போது நம்ம திவாகர் வந்து இல்ல என்னோட கருத்தை நான் சொல்லுவேன் அப்படின்னு உடனே உன்னோட கருத்தை அங்க போய் சொல்லு அப்படின்ற மாதிரி FJ வந்து நக்கலா சொல்றதை பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்ல, என்ன ஜோக் காமிக்கிறீங்க எல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையா யூஸ் பண்றாப்ல. அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா Amit அவர்கள் வந்து சபரி கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த பேசிட்டு இருந்திருக்காரு. அதை கேட்ட FJ வந்து Amit அவர்கிட்ட சண்டைக்கு போறாரு. அப்ப Amit என்ன சொல்றாருன்னா, நான் உங்ககிட்ட சொல்லுங்க, நான் வந்து சபரி கிட்ட பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு உடனே இங்க வந்து யாரோ ஒன்னும் நல்ல சொல்லலாம் போட்டுன்னு இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி உடனே வந்து வார்த்தையை விடுறாரு FJ. FJ சம கோவத்துல இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. FJ கோவப்பட்டாருனாலே யாரா ஒரு வார்த்தையை விட்டுனே தான் இருப்பாரு. அதை யாரும் கேட்க மாட்டாங்க, எல்லாம் வந்து தட்டி குடுத்துட்டு தான் போவாங்க, செல்ல புள்ளலாம் அவரு. அதனால இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மார்னிங் உங்களுக்கு ஐடியா கொடுத்தது யாருன்னு கேட்கும்போது நீங்க தான் கொடுத்தீங்க அப்படின்னு உடனே அதை சொல்லிருக்கல கெஸ்ட் கிட்ட காலையிலேயே, அதையும் சொல்லல அப்படின்ற மாதிரி FJ அவரோட தரப்பு வாதத்தை வந்து அங்க எடுத்து வச்சாரு. மார்னிங் கெஸ்ட் எல்லாம் கேட்கும் போது மட்டும் thank you தேங்க்யூன்னு சொல்லி ஒரு மாதிரி பண்ணீங்களே, அப்பயே சொல்லிருக்கல கெஸ்ட் கிட்ட இந்த ஐடியா கொடுத்தது வந்து FJ தான் அப்படின்ட்டு, அதை ஏன் சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு Amit Bhargav கிட்ட நம்ம FJ சண்டைக்கு போறாப்ல. Amit என்ன சொல்றாருன்னா, அப்ப எனக்கு மறந்துச்சு அப்படின்னாரு. உடனே வந்து FJ வந்து உங்களுக்கு மனசாட்சி இருந்தா அப்பயே சொல்லிருப்பீங்க, ஏன் சொல்ல அப்படின்ற மாதிரி அங்க ஒரு பெரிய வாக்குவாதமே போது மக்களே. நெக்ஸ்ட் வந்து Amit வந்து உங்களுக்கு வேணும்னா அப்பயே ஞாபகப்படுத்திருக்கலாம், நான் சொல்லிருப்பல அப்படின்னு உடனே நான் எங்க சொல்லலாம், அது என்னோட பர்சனல் விஷயம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. அதுக்கு வந்து பர்சனல் விஷயத்துக்கு இங்க எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு Amit எகிரின்னு போவ, அதே மாதிரி நீங்களும் என்னோட பர்சனல் மேட்டரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்க நம்ம FJவும் சொல்றதை பார்க்க முடிஞ்சுது. அதாவது பர்சனலா ஏதோ ஒரு விஷயத்தை யாரோ பேசியிருக்காங்க. அதாவது FJ வந்து ஹோட்டல் டாஸ்க்ல வந்து எந்த வேலையும் செய்யல, அவர் வந்து தூங்கிட்டே இருந்தாரு அப்படின்ற மாதிரி எதனா ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. இல்ல கெஸ்ட் வந்து என்கிட்ட இந்த மாதிரி சொன்னாங்க அந்த மாதிரி சொன்னாங்கன்ட்டு எதனா ஒரு அலிகேஷன் வந்து FJ மேல வச்சிருப்பாங்க. அதனால FJ காண்டா இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா FJ வந்து நீங்க ஹோட்டல் டாஸ்க்ல அதிகமா பாத்திருக்கவே முடியாது. ஒரு சில இடத்துல சண்டைகளை நின்று இருப்பாப்புல, அதிகமா வேலைலாம் அந்த அளவுக்கு செய்யறதுக்கு அவருக்கும் வந்து அந்த ஒரு சான்ஸ் கிடைக்கல. ஓகேவா, நிறைய பேர் நிறைய ஸ்பேஸ் வந்து எடுத்துட்டாங்க, அதனால அவரோட ஸ்பேஸ் கிடைக்கல. ஒரு சில இடத்துல அவர் தூங்கி இருந்ததை வந்து நம்ம கெஸ்ட் எல்லாம் வந்து பின் பாயிண்ட் பண்ணி சொன்னதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதனால அதெல்லாம் வச்சு அவரை சூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். பொறுத்து இருந்ததா பார்க்கணும். லைவ்ல வரல, லைவ்ல வந்தோடனே சொல்றேன். முக்கியமான அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கே வந்து சாட்டர்டே எபிசோட் வந்து ஃப்ரைடேவே நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, ஓட்டிங் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு ஹாட் ஸ்டார்ல. அது ஏன் நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, அது இதுதான் வந்து ரீசனு. ஏன்னா மலையாள பிக் பாஸ் வந்து ஃபைனல் வந்து நடக்க போகுது சாட்டர்டே சண்டே. அதனால வந்து இன்னைக்கே வந்து இந்த ஷோ வந்து சாட்டர்டே எபிசோட நடத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இன்னொரு அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, கெமி அவர்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருக்காங்க. அவங்க வந்து பிக் பாஸ் விட்டுட்டு வெளியே போயிட்டாங்கன்ற மாதிரி எல்லாரும் வந்து நரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. அது உண்மை கிடையாது. கெமி அவர்கள் ஹெல்த் இஷ்யூனால ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காங்க. அதாவது அவங்க சாமான் தேய்ச்சி தேய்ச்சி கையில ஒரு மாதிரி ஸ்கின் எல்லாம் வந்து பிஞ்சிட்டு இருக்கு, ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்கு. அவங்களுக்கு எவ்வளவுதான் ஹெல்த் இஷ்யூ இருந்தாலும் அவங்க நிறைய வேலை செஞ்சாங்க. அந்த ஹெல்த் இஷ்யூலயே வேலை செஞ்சதுனால தான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். சோ அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல் தான் கூட்டிட்டு போயிருக்காங்களே தவிர வீட்டை விட்டு வெளியே அனுப்பல. ஓகேவா, இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. கெமி எவிக்டட்னு யார் சொன்னாலும் நம்பாதீங்க. இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட்டா வந்திருக்கு. அது என்னன்றது அடுத்த வீடியோல சொல்றேன். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சிறுமலா பை டேக்.